ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. இந்த மூவியோட நேம் டாரோட். ஸோ ஒன்லைன் இல்லாம ஸ்ட்ரைட்டா இந்த மூவியோட ஸ்டோரிக்குள்ளேயே நம்ம போயிடலாம் வாங்க. ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கேங் பார்த்தீங்கன்னா அவங்கள இருக்கிற ஒரு ஃப்ரெண்டோட பர்த்டேக்காக ஒரு மேன்ஷனே ரெண்ட் எடுத்து அதை என்ஜாய் பண்றாங்க. ஸோ பார்ட்டி நல்லா போயிட்டு இருக்கப்பயே பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க கையில இருக்க சரக்கு காலி ஆயிடுது. ஸோ சரக்குக்காக என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப இந்த மேன்ஷன்லேயே எங்கேயாச்சும் இருக்கும் தேடி பார்க்கலாம் சொல்லிட்டு எல்லாருமே ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ அந்த மேன்ஷன்ல இருக்கிற ஒவ்வொரு ரூம்லையும் தேடிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சடனா ஒரு டோர் தட்டுப்படுது. அந்த டோர் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி லாக்ல இருக்கு. ஸோ எல்லா கேங்லயும் இருக்கிற மாதிரியும் இங்கேயும் ஒரு அவசர கொடுக்க இருக்கான். அவன் அந்த டோரை ஓபன் பண்ணிடுறான். அது ஒரு அண்டர் கிரவுண்ட் கேரேஜ். அங்க போய் சர்ச் பண்றப்ப நிறைய பலங்கார பொருட்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் வியர்டா இருக்கு. அப்பதான் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒருத்தனுக்கு டேரட்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கிடைக்குது. அந்த பாக்ஸ்ல இருக்க சிம்பிளை வச்சு ஹீரோயினான எல்லி என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஜோசியம் பாக்குறதுக்கான ஒரு நார்மல் கார்டு தான். இதுல ஒரு 12 கார்டு இருக்கும். அதெல்லாம் 12 செயல்களை குறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துரைக்கிறான். இந்த பார்ட்டியை இன்னும் எக்ஸைட்மெண்ட் ஆக்குறதுக்காக ஹீரோயின் கிட்ட அந்த கார்டை வச்சு எங்களுக்கு ஜோசியம் பார்க்க சொல்றாங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம். ஹீரோயின் கூட ஏதோ ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பண்ணணுமா சொல்லிட்டு தான் கேக்குறாங்க. பட் அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஒரு ஜாலி தானே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு வந்து முன்னாடி உட்காந்துடுறா. அவங்க வச்சிருக்க அந்த டேரோட் கார்டுல பாத்தீங்கன்னா 12 கார்ட்ஸ் இருக்கும். அந்த 12 கார்ட்ஸ்லுமே 12 டீமன்ஸ் இருக்கும். அந்த 12 டீமன்ஸ்மே பாத்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான செயல்களை செய்யக்கூடிய டீமன்ஸ். அங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே ஜோசியம் பாக்குறப்ப அந்த டீமன்ஸ் பாத்தீங்கன்னா சில செயல்களை குறிக்குது இல்ல, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் வாழ்க்கையில நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு மித்து இருக்கு. எக்ஸாம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு திடீர்னு பணம் வரும், நீங்க ஒரு பெட்டிக்குள்ள அடைக்கப்படுவீங்க, நீங்க அந்தரத்துல தொங்க விடப்படுவீங்க அப்படின்ற மாதிரிலாம் சில குறியீடுகள் இருக்கு. எல்லாரையும் முடிச்சுட்டு ஹீரோயின் தனக்குத்தானே ஒரு கார்டு எடுத்து பார்ப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா டெத்னு வந்திருக்கும். சோ டெத்ன்றது பாத்தீங்கன்னா முடிவாவும் இருக்கலாம், இல்ல ஆரம்பமாவும் இருக்கலாம் சொல்லிட்டு அங்க அதோட முடிஞ்சிட்டு மார்னிங் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பாக்குறதுக்காக காலையில அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருப்பீங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல ஒருத்தனுக்கு பாத்தீங்கன்னா லாட்டரியில கொஞ்சம் அமௌண்ட் வேற வந்திருக்கும். இதெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. பர்த்டே பார்ட்டி முடிச்ச கையோட எலிஸ் பாத்தீங்கன்னா அவங்களோட பிஜி ரூமுக்கு போயிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அந்த ரூமுக்கு வரல. டாப் ரூஃப்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி ஸ்டோரேஜ்லாம் வைப்பாங்க. அந்த இடத்துல இருக்கிற ஏணி கீழே விழுந்து கிடக்குது. அதை எடுத்து வச்சுட்டு இவங்க அவங்க ரூமுக்குள்ள பேசிட்டு இருக்கப்ப சடனா பாத்தீங்கன்னா யாரோட சவுண்ட் கேக்குது. சோ பிஜி ஃப்ரெண்ட்ஸா வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மொபைலை கட் பண்ணிட்டு அங்க போய் பார்த்தா எலிஸ் எடுத்து வச்ச ஏணி பாத்தீங்கன்னா மறுபடியும் கீழே விழுந்து கிடக்குது. சோ அவங்க ஃப்ரெண்ட்ஸோட சவுண்ட் மேல கேக்குற மாதிரி இருக்குன்றப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க அந்த ஏணி வழியா போய் பாக்குறாங்க. இங்கதான் ட்விஸ்ட். அந்த அலமாரி வழியா ஏறி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா இவங்க டேரோட் கார்டுல இருந்து அந்த டீமனோட போட்டோ அங்க இருக்கும். அதை பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டா இவங்க மேல பாக்குறப்ப அந்த டீமனே இவங்களை வந்து பயமுறுத்திடுது. இவங்க அங்க இருந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்துட்டு அங்கிருந்து நகரணும்னு நினைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த ஏணியை வச்சு இந்த பேய் இவங்களை கொன்னுருது. ஒரு முறை ரெண்டு முறை இல்ல, பல முறை பாத்தீங்கன்னா அந்த ஏணியை வச்சு இவங்க மேல அடிச்சு அடிச்சே கொன்னுருது. அதுக்கப்புறம் காலையில போலீஸ்ல வந்து ப்ரூட்டலா மர்டர் கேஸ்ன்னு சொல்லிட்டு இதை ரிசீவ் பண்றாங்க. அண்ட் இங்க வந்திருக்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் பாத்தீங்கன்னா இது சுத்தமா நம்ப முடியல. அங்க இருக்க சுருட்ட முடிக்காரி கூட தான் பாத்தீங்கன்னா இப்ப இறந்தவங்க நேத்து நைட் பேசிட்டு இருந்திருப்பாங்க.
சோ அவங்களால இதை தாங்கிக்கவே முடியல. அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல இருக்க ரெண்டு பேரும் கிளம்பிடுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற அந்த ஃப்ரெண்டுக்கு பாத்தீங்கன்னா திடீர்னு சடனா ஏதோ கனவு வந்துரும். இதனால அவங்க அலறடிச்சு எந்திரிச்சிருவாங்க. நம்ம ஹீரோயின் தான் அவங்கள ஆசுவாசப்படுத்தி படுக்க வைப்பாங்க. இப்ப கிளம்புன ஃப்ரெண்ட்ஸ்ல ஒருத்தன் பாத்தீங்கன்னா தனியா மெட்ரோ ஸ்டேஷனை தேடி போயிட்டு இருப்பான். அங்க போறப்ப பாத்தீங்கன்னா இவனுக்கு சில அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஷேடோலாம் இவனை நோக்கி வர மாதிரி இருக்கும். அங்க யாரோ உருவமும் நிக்கிற மாதிரி இருக்கும். இதனால பயந்துட்டு அவன் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவுக்கு போயிடுவான். அங்க போயிட்டு பிறகு பாத்தீங்கன்னா ஒரு பழைய ட்ரெயின் இருக்கும். இவனை யாரோ பயமுத்துற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இவன் அந்த ட்ரெயின்குள்ள ஏறிடுவான். அப்ப இவனுக்கு வர டீமன் பாத்தீங்கன்னா இவனை பயமுறுத்தி நேரா ஒரு ட்ராக் லெவலில் வச்சு சாவடிச்சிருது. தொடர்ந்து இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல ரெண்டாவது கொலை நடக்கிறதுனால அவங்களுக்குள்ளேயே சில சலசலப்பு ஏற்படுது. போலீஸும் பாத்தீங்கன்னா இவன் ஏன் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ள போனான்னு தெரியல அப்படின்ற மாதிரி விசாரிக்கிறாங்க. போலீஸ் சைட்ல இருந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே ஏதாச்சும் சண்டையா, அதனால யாராச்சும் இப்படி பண்ணிட்டீங்களா சொல்லிட்டு வேற அந்த கோணத்துல விசாரிக்கிறாங்க. பட் ஆனா அவங்க யாரும் அதை இது பண்ணிக்கிற மாதிரி இல்ல. போலீஸும் நாங்க எப்ப விசாரணைக்கு கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்லிட்டு இவங்களை அனுப்ப இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு டிஸ்கஷன் பண்றாங்க. ஹீரோயின் எனக்கு என்னமோ இந்த டேரோட் கார்டை நம்ம ரீட் பண்ணனால தான் இந்த மாதிரி நடக்குது. சோ அதை பத்தி கூகுள்ல டீடைல் பண்ணி பார்த்தா ஒருத்தவங்களோட பேர் காட்டுது. பட் அவங்க நம்பர் போல ஸ்ட்ரைட்டா அந்த அட்ரஸ்க்கே பார்த்தா இவங்க போய் பாக்குறாங்க. அங்க இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கதவையே திறக்கல. பட் இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க கதவை திறக்கிறாங்க. சோ எந்த இடத்துல நீங்க அந்த டேரட் கார்டை எடுத்தீங்க சொல்ல இவங்க அந்த மேன்ஷன் நேம்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த டேரோட் கார்டை பத்தி ஒரு டீடைல்ஸும் அண்ட் அதோட வரலாறை பத்தியும் சில விஷயம் இந்த கிழவி சொல்றாங்க. அண்ட் இந்த தாய் கிழவிக்கு எப்படி அந்த டேரோட் கார்டு பத்தி தெரிஞ்சிருக்குன்னா, அந்த டேரோட் கார்டை படிச்சு உயிர் பிழைச்ச ஒரு ஆள் பாத்தீங்கன்னா இந்த பாட்டி தான். ஸோ இப்போ அந்த டேரோட் கார்டு பத்தின ஒரு பேக் ஸ்டோரி சொல்றாங்க. பழங்காலத்துல ராணி பாத்தீங்கன்னா கர்ப்பமா இருந்திருக்காங்க. ஸோ ராஜா அந்த கர்ப்பத்துல இருக்க குழந்தையோட ஜோசியம் பாக்குறதுக்காக ஒரு சூனியக்காரி கிட்ட அந்த டேரோட் கார்டை ரீட் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதுல டெத்னு வந்திருக்கும். ஸோ அதன் மூலமா பாத்தீங்கன்னா ராணியோட குழந்தை இறந்துருது. இதனால இந்த சூனியக்காரி தான் காரணம் சொல்லிட்டு இந்த சூனியக்காரியோட குழந்தைய கொன்னுடுறாங்க. ஸோ அதனால தன்னுடைய குழந்தைய கொன்னவங்க எல்லாத்தையும் பழி வாங்கணும்னு சொல்லிட்டு 12 கார்டை வச்சுட்டு அந்த எல்லார் மேலேயும் அந்த ரீட் பண்ணிடுறாங்க. அந்த சூனியக்காரி தன்னுடைய உயிரையே கொடுத்து சபிக்கப்பட்டு அந்த டேரோட் கார்ட்ஸ் தான் பாத்தீங்கன்னா இப்ப இந்த நிகழ்காலத்துல உழவிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடியணும்னா அந்த டேரோட் கார்டை எரிக்கிறது மட்டும்தான் ஆப்ஷன் சொல்லிட்டு அந்த கிளவி சொல்ல இவங்க எல்லாருமே கிளம்பி அந்த மேன்ஷன் போலாம்னு நினைப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இவங்க காரை பின்தொடர்ந்து ஏதோ ஒரு உருவம் வந்துட்டே இருக்கும். இதை பார்த்த உடனே உள்ள இருக்கிற அவங்க ஃப்ரெண்டு பயந்துருவாங்க. சோ இதனால பயந்துட்டு அவங்க அந்த பிரிட்ஜ் மேலேயே ஓட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்களுக்கான அந்த டீமன் தான் இவங்களை துரத்திட்டு வந்துட்டு கழுத்துல தூக்கு கயிறை மாட்டி இவங்களை கண்ணு முன்னாடியே சாவடிக்குது. இவங்களோட கண்ணு முன்னாடியே அவங்களோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா தூக்கிலிடப்பட்டு கொல்லப்படுறாங்க. இது பாக்குறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருந்தது. ஸோ நம்ம வேஸ்ட் பண்ற ஒவ்வொரு டைமும் நம்மளோட உயிருக்கு தான் ஆபத்துன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த மேன்ஷனுக்குள்ள என்டர் ஆகலாம்னு நினைப்பாங்க. பட் அதுல இருக்க ஒருத்தன் பாத்தீங்கன்னா என்னால வர முடியாது சொல்லிட்டு ரிட்டர்ன் போயிடுறான். அவனும் பாத்தீங்கன்னா பயந்துட்டே தான் போயிட்டு இருக்கான். அவன் பின்னாடி யாரோ ஒரு ஜோக்கர் உருவம் துரத்திட்டு வர மாதிரி இருக்கு. இவனோட டேரோட் கார்டுல பாத்தீங்கன்னா ஒரு ஜோக்கர் உருவம் தான் வந்திருக்கும். அந்த உருவம் தான் இப்ப இவனை பின்தொடர்ந்துட்டு இருக்கு. இவனுக்கு படிச்சப்ப இவன் ஏதோ ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ள மாட்டிப்பான்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரிலேட் ஆகுற மாதிரியே இவன் லிப்டுக்குள்ள மாட்டிப்பான். அந்த ஜோக்கர் உருவமும் இவனை தேடி வந்துரும். கரெக்டா லிப்ட் க்ளோஸ் ஆகுறப்ப பாத்தீங்கன்னா அந்த ஜோக்கர் உருவம் இவன் பக்கத்துல தான் இருக்கும். சோ இவரும் காலி.
அண்ட் அந்த மேன்ஷனுக்குள்ள போற அந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் பாத்தீங்கன்னா டேரட் கார்டை கண்டுபிடிச்சிடுறாங்க. சோ இதை இப்ப எரிச்சாகணும்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஒரு ஃபயர் லேம்ப்ல போயிட்டு எரிக்கலாம்னு போறாங்க. ஆனா அந்த கார்டு கொஞ்சம் கூட எரியவே இல்லை. சோ இந்த தாய் கிழவி கிட்டே இதை பத்தி கேட்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கறப்ப அவங்க ஸ்ட்ரைட்டாவே வந்துடுறாங்க. அந்த தாய் கிழவி எப்படியாச்சும் இந்த கார்டை எரிக்க முடியுமா சொல்லிட்டு அதுக்கான ஒரு ரிச்சுவலை பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க இங்க பண்ணிட்டு இருக்கப்பயே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி அந்த சூனியக்காரியோட உருவம் உட்காந்துட்டு இருக்கும். அந்த சூனியக்காரி பாத்தீங்கன்னா இந்த தாய் கிழவி மேல அந்த ஜோடியாக் சைன் இருக்கக்கூடிய அந்த டீமன் டேரட் கார்ட்ஸை யூஸ் பண்ணிடும். இந்த செகண்டே அந்த டேரட் கார்டுல இருக்கிற டீமன்னால இந்த தாய் கிழவி கொல்லப்படுறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே தலை தெரிச்சு ஓடி செப்பரேட் ஆகிக்கிறாங்க. இந்த சூனியக்காரி ஆல்ரெடி டேரட் கார்டு டீமன் கிட்ட இருந்து தப்பிச்சிருப்பாங்க. பட் ஆனா இப்ப தப்பிக்க முடியல. ஸ்ட்ரைட்டாவே அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்துறதுனால அந்த கிழவி இறந்துடுறாங்க. இந்த நிலைமைக்கு அப்புறம் அந்த மேன்ஷனுக்குள்ளேயே அந்த 3 ஃப்ரெண்ட்ஸும் செப்பரேட் ஆகிடுறாங்க. அதுல தனியா போற பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்குள்ள அடைக்கப்படுறா. அதுல பாத்தீங்கன்னா மெஜிஷியனா இருக்கிற ஒரு டீமன் கிங் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அவங்கள அறுத்தே கொன்னுடுது. உள்ள இருக்கிற அந்த பொண்ணு அணு அணுவா சித்திரவதை செய்யப்பட்டு கொல்ற சவுண்டு மட்டும் தான் பாத்தீங்கன்னா வெளியில இருக்க அந்த 2 ஃப்ரெண்ட்ஸுக்குமே கேக்குது. பட் அவங்களாலுமே எதுவுமே பண்ண முடியாது. அந்த இப்ப இருக்கிறது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் அவங்களோட முன்னாள் காதலனும் மட்டும்தான். அவங்க 2 பேரும் அவங்களோட கடைசி நேரத்தை எண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுல எப்படியாச்சும் தப்பிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ஐடியா வருது. அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுக்குள்ள ஹீரோவை பாத்தீங்கன்னா ஒரு டீமன் தூக்கிடுது. ஹீரோயின் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற டேரோட் கார்ட்ஸ் எடுத்து வச்சுட்டு அவங்க விர்ச்சுவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இப்ப யாருக்கு ஜோசியம் பார்க்க போறாங்க பாத்தீங்கன்னா அந்த சூனியக்காரிக்கு. ஸ்ட்ரைட்டாவே அந்த கார்டு அந்த சூனியக்காரி மேல பிரகாய்க்கிறாங்க. அந்த சூனியக்காரிக்கு வந்திருக்க டேரோட் கார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா டெத். சோ அவன் பொருள் எடுத்து அவனையே செய்யணும்ன்ற செய்கையை பாத்தீங்கன்னா ஹீரோயின் இங்க பயன்படுத்துறாங்க. இதன் மூலமா சூனியக்காரிக்கு வந்த டீமன் அதை உண்டுலன்னு பண்ணிடுது. சூனியக்காரி என்னவோ ஹீரோயினாச்சும் கிடைச்சா கொண்டு போவோம் சொல்லிட்டு தான் நினைக்கும். பட் அந்த நேரத்துல ஹீரோ வந்து ஹீரோயினை எப்படியோ காப்பாத்திடுறாரு. அதுக்கப்புறம் அங்க இருக்க டேரோட் கார்டு எரிஞ்சு போயிடுது. சூனியக்காரியும் பாத்தீங்கன்னா மறைஞ்சிருது. இப்பதான் அந்த டெத்தோட டேரட் கார்ட்ஸ்க்கு ஒரு ஜூம் வைக்கிறாங்க. அது பாத்தீங்கன்னா நல்லாவே எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிரச்சனையும் முடியுது. சோ அங்கிருந்து அவங்க கிளம்பலாம் நினைக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு கார் வருது. அந்த கார்ல இருக்கிறது வேற யாருமே இல்லையே, லிப்டுக்குள்ள இருந்த அவங்க ஃப்ரெண்டு தான். லிப்டுக்குள்ள டீமன் கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க ஃப்ரெண்டை பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தங்க அந்த லிப்டை திறந்து காப்பாத்திருக்காங்க. சோ இதை அவங்க சந்தோஷமா சொல்லிட்டு அங்கிருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. ஸோ இந்த மூவி உங்களுக்கு எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த மூவி கொஞ்சம் டீசென்ட் வாட்சபிளா தான் இருந்தது. அங்கங்க ஹாரர் எலிமெண்ட் ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா இந்த மூவியை நெட்ஃபிளிக்ஸ்ல ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.